பன்னெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகி இருந்தது சில நாட்களுக்கு முன்பாக. இப்பொழுது பத்தாம் வகுப்பினுடைய தேர்வு முடிவுகள் வந்து வெளியாகி இருக்கிறது.
எஸ், மாணவர்கள்லாம் நல்லா பரீட்சை எழுதியிருக்கிறாங்க, அதற்கு ஏற்ற ரிசல்ட்ஸ் வந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக பார்த்தோம்னா தொண்ணூற்றி ஒன்று புள்ளி ஐந்து ஐந்து சதவீத மாணவர்கள் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க.
தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
ஆமாம், மீதி இருக்கக்கூடிய சதவீதம்லாம் வந்து ஃபெயில் ஆகிருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து மனம் முடிஞ்சிடாம மறுபடியும் எழுதி பாஸ் ஆகணும் அப்படின்னு நாங்கள் விரும்புகிறோம்.
ம் ஓகே. இப்போ வந்து முதல் இடம் எந்த மாவட்டம் பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரியலூர் மாவட்டம்.
இது வந்து ஒரு சர்ப்ரைஸாக பார்க்கப்படுது சமூக வலைதளங்கள்ல.
ஏன் என்ன என்ன காரணம்?
சொல்றாங்க என்னன்னு தெரியல, அரியலூர் ஃபர்ஸ்டா அரியலூர் ஃபர்ஸ்டா அப்படின்னு கேட்குறாங்க.
எங்க அரியலூர் மாவட்டக்காரங்களாம் அறிவாளிங்க.
அதனாலதான் அரியலூர்னு பேர் வச்சிருக்காங்க.
அதான் அது அறிவுலூர்னு தானே போடணும்.
அது இந்த ரீன் தானே வரணும், நீ வேற.
சரி ரைட், அது நமக்கு தேவையில்ல.
சரி ஓகே, மருவி இருக்கு.
அது காலப்போக்கில் மாறி ம் மருவி வந்துருச்சு போல. சரி ஓகே.
ஓகே ஓகே
அரியலூர் மாவட்டத்தில் வந்து தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஒன்று சதவீத மக்கள், அதாவது மாணவர்கள் வந்து பாஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு தெரிய வருது.
ஓகே ம்
அடுத்தபடியாக சிவகங்கை பாருங்க, ஃபுல்லா பின்தங்கிய மாவட்டங்கள் என்று அறியப்படுற மாவட்டங்கள்லாம் முன்னாடி இருக்கு கல்வியில. அரியலூர் வந்து தொண்ணூத்தி ஏழு புள்ளி மூணு ஒன்று, சிவகங்கை தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஜீரோ ரெண்டு, ராமநாதபுரம் தொண்ணூத்தாறு புள்ளி மூணு ஆறு,
ம் மூணு ஆறு. சரி, தூத்துக்குடி எந்த பக்கம் இருக்கு பாரு.
தூத்துக்குடி எ எங்கிட்ட அந்த பக்கம் கிடக்குறது தெரியலையே.
எங்கிட்டு எங்கிட்டு இருக்கும்பா, ஃபர்ஸ்ட் தேர்ட்ல பாருப்பா.
ஒன்னு ரெண்டு மூணு, அது கடைசி தெரியலன்னா பாக்குறேன் பின்னாடி கீழே இருந்து. இதை பாருங்க, அது ஒரு எட்டாவது இடத்துல இருக்குங்க. அது
எட்டாவது இடத்துல இருக்குல்ல, அது போதும்ல.
அடுத்த இடத்துல வந்து விழுப்புரம் இருக்கு.
எது விழுப்புரமா? விழுப்புரம் எங்க இருக்கு?
விழுப்புரம் ஒரு பத்தாவது இடத்துல இருக்கு.
இல்லப்பா, தூத்துக்குடிக்கு அடுத்து விழுப்புரம் தான்.
ஆமா, அதான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பத்து.
எப்படி நம்ம ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல நிக்கிறோமோ அந்த மாதிரி பத்து இடத்துக்குள்ள வந்துருச்சு. சரி ஓகே, இப்படியாக வந்திருக்கிறது.
ஆமா,
கடைசி இடத்துக்கு போயிருமா அப்புறம்.
கடைசி இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா வேலூர். வேலூர் வந்து எண்பத்தி ரெண்டு புள்ளி ஜீரோ ஏழு சதவீத மாணவர்கள் வந்து பாஸ் ஆயிருக்காங்க தமிழ்நாட்டு.
சரி ஓகே, இது வந்து தமிழ்நாட்டு எல்லைக்கு உட்பட்டது.
பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா பாண்டிச்சேரியில தொண்ணூத்தி ஒன்னு புள்ளி ரெண்டு எட்டு சதவீத மாணவர்கள் வந்து பாஸ் ஆயிருக்காங்க.
அதுக்கப்புறம் காரைக்கால்.
காரைக்கால்ல எழுபத்தி எட்டு புள்ளி ரெண்டு ஜீரோ, ரொம்ப கம்மி, ரொம்ப லோ மாணவர்கள் வந்து பாஸ் ஆயிருக்காங்க அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கிறது.
சரி ஓகே ஓகே, மாணவிகள்லாம் வந்து பயங்கரமா ஸ்கோர் பண்ணிருக்காங்க.
இது சென்னை சென்னை தானே படித்த அறிவாளிகள் வாழற சொல்லுவாங்க, எங்க சென்னையை காணோம்?
எங்க சென்னை சென்னை குழந்தைகள் படிப்பு தானே இது, பத்தாம் வகுப்பு.
சென்னை சென்னை,
சென்னை இந்த இருக்கு பாரு, வலது பக்கம் இருக்கு பாரு, இங்க இருக்கு பாரு.
அடா பாவிங்களா,
கீழ இருந்து பார்த்தோம்னா ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, எங்க லாஸ்ட் டென்த்ல வருதுங்க.
என்னங்கடா இது சென்னைக்கு வந்த சோதனை.
சென்னை ஹார்ட் ஒர்க் பண்ணணும், நல்லா படிக்கணும். சென்னை சேர்ந்த மாணவர்கள், எயித்து நைன்த்து படிக்கிற மாணவர்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஸ்கூல்ஸ்ல இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பரப்புங்க.
சென்னை ஏன் அப்படி பின்தங்குதுன்னு தெரியல.
நம்மளுடைய மாவட்டம் முதலாவது இடத்துக்கு வரணும் அப்படின்னு சொல்லி எல்லாரையும் உழைக்க சொல்லுங்க, நல்லா படிங்க. ஓகேயா?
ஓகே, ராமதாஸ் அவர்கள் இந்த தேர்வு முடிவு தொடர்பாக பேசியிருக்காங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, வட மாவட்டங்கள் ஃபுல்லா பின்தங்கிய மாவட்டமாக கல்வியில வந்து இருக்கு.
ஆ
என்ன காரணம் இது?
அப்படியா?
ஆமா, ரொம்ப ரிசல்ட்ல கம்மியா இருக்கு, என்ன என்னன்னு பாருங்க கொஞ்சம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காங்க.
சரி சார், படிக்க சொல்றாங்க என்ன. ஓகே, வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க மாணவர்களுக்கு.
முதலமைச்சர் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்காங்க. தோல்வியடைந்த மாணவர்களுக்கு ஊக்கம் அளிக்கும் விதமாக சில வார்த்தைகளையும் வந்து சொல்லியிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்.
ஓகே, இப்போ வந்து ஹை மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மார்க் எடுத்திருக்காங்க. ஐநூறு மார்க்குக்கு ஒன்பது, ஒரே ஒரு மார்க் மட்டும் தான் மிஸ் ஆயிருக்கு.
நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது.
ஆமா, இதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆமா, ஆனா சொல்றாங்க இது வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் ஸ்டேட் செகண்ட் அப்படிதான் சொல்லக்கூடாது, எத்தனை மார்க்குன்னு சொல்லலாம்ல.
அப்ப என்ன இது?
தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த சந்தியா, ஒட்டஞ்சத்திரத்தை சேர்ந்த காவியஸ்ரீ, ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த காவியா ஜனனி, நெல்லை மாவட்டத்தை சேர்ந்த சஞ்சனா அனுஷ், இவங்கெல்லாம் வந்து நானூத்தி பையன் இல்லவே இல்லையே, பையன் எல்லாம் நானூத்தி எண்பதுல இருந்து தொண்ணூறுக்குள்ள இருக்கிறாங்க.
ம் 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 ஏன்னா பொண்ணு பையன் எவனா இருக்கானா? எங்கடா போறீங்க எங்கடா போறீங்க? ஒரு ஐநூறு தாண்டிட்டானா? இல்ல
ஐநூறுலாம் தாண்டல, ஃபோர் எயிட்டி டு ஃபோர் நைன்டில இருக்காங்க. ஃபோர் நைன்டி ஃபைவ் டு five ஹண்ட்ரட்ல பெண்கள் இருக்கிறாங்க. நான் அன்னைக்கே சொன்னேதாங்க,
பெண்கள் ஃபுல்லா பெண்கள். ஏடா நாலு இடம் பெண்களுக்கு கொடுத்துட்டு என்னடா பண்றீங்க?
பசங்க கொஞ்சம் டைப்பாக தான் இருப்பானுங்க, வருவானுங்க போவானுங்க, லைட்டாக படிப்பானுங்க, கொஞ்சம் விளையாடுவானுங்க. நான் அன்னைக்கே சொன்ன மாதிரி கொஞ்சம் சைட்டு கீட்டு போட்டு அப்படி சுத்திட்டு இருப்பானுங்க. அதனால லைட்டாக மார்க் ஓட்ட விட்டுறானுங்க.
அடுப்பூதும் பெண்களுக்கு காக்கி உடுப்பு எதற்கு அப்படிலாம் கேட்டு
காக்கி உடுப்பு அப்படிலாம் கேட்கப்பட்ட ஒரு காலத்துல இருந்து இன்னைக்கு பெண்கள் எவ்வளவு தூரம் வந்திருக்கிறாங்கன்னா, அங்கதான் எந்த ரிசல்ட் எத்தனை வருஷம் நீ எப்பனாலும் எடு, டென்த் எடுக்கிறியா டென்த் எடு, டுவெல்த் எடுக்கிறியா அதை எடு, இதை எடு, எதை எடுத்தாலும் நாங்கள் தான் அப்படின்னு நல்லா படித்து முன்னேறி வந்துட்டு இருக்கிறாங்க.
காலத்துல இருந்து பெண்கள் தான் ஃபர்ஸ்ட். எதாலும்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, ரொம்ப
எங்களுடைய சார்பாகவும் நாங்கள் பரீட்சை எழுதி வென்ற மாணவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தோல்வி அடைந்த மாணவர்கள் துவண்டு போகாமல் நல்லா படித்து எக்ஸாம் எழுதுங்க. மாணவர்களுக்கு விஜய் அவர்கள் வாழ்த்து சொல்லியிருக்கிறார். தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவராக அவர் அவருடைய கடமையை செய்திருக்கிறார்.
இது வாழ்த்து.
ஆமா, வாழ்த்து எல்லாரும் வாழ்த்து சொல்றாங்களா, அவர் சொல்ல வேண்டாமா?
ஓகே ரைட்டு. பாண்டிச்சேரி தமிழக மாணவர்களுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவித்திருக்காங்க டிவிகே நண்பர்கள்.
எஸ். அதுலயும் கூடுதலா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, விரைவில் சந்திப்போம்னு சொல்லியிருக்காரு.
ம் விரைவில் எந்த என்ன என்ன சந்திப்போம்?
என்ன சந்திப்போம்னா, மாணவர்களை சந்திப்போம்னு சொல்லி போன ஆண்டு
போன ஆண்டு போன ஆண்டு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசு எல்லாம் கொடுத்திருந்தாரு.
பண்ணாரு இல்லைங்களா, அதே மாதிரிதான்.
ம் அதே போல இந்த வருடமும் உண்டு, இருக்கு, பரிசு இருக்கு.
எஸ், உண்டுங்க.
மாணவர்கள் ஜாலியாயிடுங்க, பரிசு இருக்கு.
இந்த மாதிரி வாழ்த்துக்களை சொல்லிட்டு விரைவில் சந்திப்போம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு.
ம்
அதையும் வந்து பலரும் ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க சமூக வலைதளங்கள்ல.
ஓகே.
எப்படிங்க, அதாவது ஒரு அரசியலுக்கு வரோம் அப்படின்னா இதெல்லாம் பண்ணணுங்க.
ஆமா, இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து கொண்டு வந்து அந்த மாணவர்களுடைய அன்பெல்லாம் வாக்கா மாத்தி ஜெயிக்கணும்.
ம்
என்ன
விரைவில் நாம் சந்திப்போம் அப்படின்னு அறிக்கையில வெளியிட்டிருக்கிறாரு.
மதுரை மாநாடம் என்ன?
மதுரையில மதுரையில மாநாடு, தூத்துக்குடியில மாநாடு
தூத்துக்குடியில மாநாடு யார் நீ ஏற்பாடு நீ தானா?
ஏற்பாடு மற்றவங்க இருக்காங்க, சீட்டு தான் நமக்கு.
மத்தவங்க இருக்காங்க, பாத்துக்கிறாங்க. என்ன சீட்டு தூத்துக்குடி?
ஆமா
ஏன்னா கனிமொழி ஏத்து ஜெயிச்சிருவேனா? நீ என்னென்ன பேசிட்டு இருக்க?
தம்பி, தளபதி இருக்கும்போது கனிமொழி தான் எம்பி ஆயிட்டாங்களே.
அதுல அடுத்த தடவை தானே வர போறாங்க. ஏ
அப்படின்னாலும் நான் டெல்லி சீட்டு கேட்பேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறியா நீ?
சட்டமன்றம்.
சட்டமன்றம் அப்படின்னாலும் கீதா ஜீவனத்துல ஜெயிக்கணும். சரி பார்க்கலாம்.
ஆமா, நீ என்ன மினிஸ்டர் கொடுப்பாங்க உனக்கு?
எனக்கு சரி, ஊடகத்துறை நான் வாங்கிக்கிறேன், ஊடகத்துறை நான் வாங்கிக்கிறேன்.
ஊடக ஊடகத்துறை அப்படின்னு ஒரு துறை இருக்கா?
ஆமா, உருவாக்குவோம் நாங்க.
விளங்கிருண்டாங்க சட்டமன்றம். சரி ரைட்டு. அடுத்தது வந்து என்ன அப்படின்னா,
ம் savukku shankar அவர்களுடைய வழக்குல தினமும் தினமும் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குது. அவர் கைது செய்யப்பட்டார், அதுக்கப்புறம் வழக்கு போடப்பட்டுச்சு, இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இன்னைக்கு வந்து அவரை கோயம்புத்தூர்ல இருந்து சென்னைக்கு கூட்டிட்டு வந்தாங்க. எதற்காக அப்படின்னா நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்காக. நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம் இல்லையா, ஒரு பெண் பத்திரிகையாளர் அவங்க போட்ட வழக்கு, அப்புறம் வந்து இந்த வீரலட்சுமிங்கிறவங்க போட்ட வழக்கு, தமிழர் முன்னேற்ற படை அந்த கட்சியை சேர்ந்தவங்க போட்ட வழக்கு. ஸோ இந்த வழக்குல எல்லாம் வந்து ஆஜர்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வந்து அவர் வந்து சென்னைக்கு வராங்க.
சென்னைக்கு வந்து சென்னை கோர்ட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்தாங்க.
அதே சமயத்துல அவருடைய அலுவலகம் மற்றும் வீடுல வந்து ரைடு நடந்துச்சு.
ரைடு.
என்னன்னா கஞ்சா யாருக்கிட்ட இருந்து இவர் வாங்கினாரு, எப்படி சப்ளை ஆச்சு, இவருக்கு எப்படி கிடைச்சிது, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வீடு அலுவலகம் எல்லாத்துலயுமே வந்து ரைடு, பூட்டை உடைச்சி ரைடு.
வாங்கினாரு, போதைப் பொருள் எப்படி சப்ளை ஆகுது, எஸ் பூட்டை உடைச்சு.
அவன் உடைச்சிட்டாங்கல்ல.
ஆமா, பின்ன ரைடுன்னு வந்துட்டா நீங்க பூட்டு போட்டிருக்கீங்க, ஓ பூட்டு போட்டிருக்காங்க, ஸோ ரைடு பண்ண முடியாதுன்னா போக முடியும்.
சரி நாளைக்கு வருவோம் நம்ம
ரைடுன்னு வந்துட்டா ரைடு தான் அப்படின்னு சொல்லி பூட்டையெல்லாம் உடைத்து ரைடு பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள்ல வருது.
ரைடு.
ஸோ ரைடு பண்ணதுக்கு அப்புறமா என்ன கிடைச்சது அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் நமக்கு இன்னும் சோர்ஸ் இன்னும் சொல்லலை. ஸோ சோர்ஸ் என்ன சொல்றாங்கிறத பொறுத்து நாங்கள் உங்களுக்கு சொல்றோம்.
savukku அண்ணன் மட்டும் வெளியே இருந்தாருன்னா இதான் கிடைச்சதுன்னு வச்சு சொல்லி போட்டிருப்பாரு எதனா Twitter ல, இதான் கிடைச்சது என் வீட்டுல இருந்து அப்படின்னு அவரே அவரே போட்டிருப்பாரு.
ம் என்ன போட்டிருப்பாரு? ஓ, ஃபன் பண்ணுவாருங்கிற. இப்போ அவரால் ஃபன் பண்ண முடியாது, அவர் பாவம் ஜெயிலில் இருக்கிறாரு.
முடியாது, ஜெயில இருக்காரு. இன்னைக்கு மேலும் ஒரு வழக்கு வந்து பதியப்பட்டிருக்கு.
சரி, ஓகே.
கிளாம்பாக்கம் தொடர்பாக ஒரு சர்ச்சைக்குரிய கருத்து போலி ஆவணம் மூலமா தெரிவிச்சார் அப்படின்னு சொல்லி அந்த அடிப்படையில ஒரு வழக்கு இன்னைக்கு மேலும் போடப்பட்டிருக்கு.
எஸ் ம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் குறித்து சிஎம்டிஏவின் ஆவணங்களை போலியாக தயாரித்து அவதூறு பரப்பியதாக வழக்கு.
கிட்டத்தட்ட ம் ம் வழக்கு மொத்தமாக ஆறு ஏழு வழக்கு இப்பொழுது விழுந்திருக்கு. இன்னும் ரெண்டு மூணு வழக்கு விழுந்துன்னா குண்டாஸ் முடிஞ்சு போச்சு.
எஸ்,
பத்து வழக்கு நெருங்கும் பொழுது குண்டாஸ் போடுறதாக திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சில சோர்ஸ் வருது இல்லையா, அதுல வந்து வந்துகிட்டு இருக்கு.
குண்டாஸ் போட்டுருவாங்க. உனக்கு யாருப்பா சோர்ஸு?
இருக்காங்கண்ணே இருக்காங்கண்ணே.
சரி, ஓகே. இப்படியாக savukku அவருடைய வழக்கு போய் கொண்டிருக்கிறது.
ம்
அடுத்தடுத்து என்ன அப்டேட்ஸ் அப்படிங்கிறது வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்றோம். இல்லைனா நம்ம pesu tamizha pesu மூலமாக ஏதாவது ஒரு மூலமாக ஒரு நியூஸ் கார்டு மூலமாக கூட நாங்கள் உங்களுக்கு கடத்திடுவோம்.
கடத்திட்டே இருக்கோம். நீங்க வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது நாட்டு நடப்பு அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு பணி, அது உங்களுடைய பணியாக இருக்கணும். என்ன பணி?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணக்கூடிய அந்த குட்டி பணி
ஆமா, குட்டி பணி. சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதெல்லாம் சொல்றதே இல்லை நம்ம. பெல் பெல் பட்டனை கிளிக் நிறைய சேனல்ல சொல்லுவாங்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க அப்படின்னு நம்ம சொல்றது இல்லை.
நான் சொல்றதே இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி இன்னைக்கு சொல்லிடுவோம்.
சரி, இன்னைக்கு சொல்லுவோம் புதுசா, பெல் பட்டனை அழுத்துங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அது மட்டும் இல்லாம ஷேர் பண்ணுங்க. நேற்று வந்து நம்ம பண்ண வீடியோல சில விஷயங்கள் குறித்து நம்ம ரிவீல் பண்ணியிருந்தோம். என்ன அப்படின்னா, நான் வந்து savukku சங்கராக savukku shankar போல வந்து இன்னொரு ஒரு ஒரு ஆ பண்ணலாம் அந்த மாதிரி வந்து மாறினா எனக்கு என்ன அடைமொழி வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம் நேற்று.
ஊடகவியலாளராக மாறினால் ஆ
அது தொடர்பாக மக்கள் கருத்து சொல்லியிருக்காங்க, கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. என்ன போட்டிருக்காங்க?
என்ன நிறைய கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க.
ம்
என்னன்னா, மாஞ்சா மகா, ஆ மாங்கா மகா, மாஸ் மகா, பள்ளி மகா, பாகுபல்லி மகா, பில்லா பிரபு, பாட்சா பிரபு, பஞ்ச் பிரபு.
மாஞ்சா, ம் மாங்கா, ம் பள்ளி மகாவா, பாச்சா பிரபுவா?
என்ன சொல்ற?
இவன் சிரிப்பா இருக்கு. யாருப்பா அதை கமெண்ட் போட்டிருக்கிறது?
ஆ இது ம் பாரதமா?
பாரதமும் வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். அவரோட ஐடி பாரதம்னு நினைக்கிறேன். அவர் வந்து போட்டிருக்காரு.
ஆ பாரதம் அது போட்டிருக்காரா?
வேற
அதுக்கப்புறம் நிறைய வந்து மாவுக்கட்டு மகாபிரபு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு.
மாவு கட்டு.
மாவுக்கட்டு
சரி, ஓகே. savukku நேற்று மாவு கட்டு போட்டிருந்தாங்கல்ல, அதனால உனக்கு அப்படி சொல்லியிருக்காங்க போல.
ம்
ஸோ அந்த மாதிரி எனக்கு
சொல்லியிருக்காங்க போல. ஆனா வந்து உங்களுடைய
உங்களுடைய அதுல இருந்து ஒரு பேர் எடுத்து நீ வச்சுக்க, நேம் கார்டு போடுவோம் இனிமே கீழே உனக்கு மாவு கட்டு மகா ஏதாவது ஒன்று வச்சுக்க.
என்னன்னு பாட்சா பிரபு
பாச்சா பிரபு,
வச்சிடலாமா?
பாச்சா
ஏன் படையப்பான்னு வைக்கலாமா?
வாட்சா பிரபு நல்லா தான் இருக்கு. அந்த மாதிரி எடிட்டர் சொல்லி வச்சிருவோம்.
உனக்கு ஒண்ணு போட்டிருந்தாங்க, சொல்லிட்டா
சொல்லாத வேண்டாம்,
வேண்டாமா?
தயவு செய்து வேண்டாம், விட்டுரு.
சரி ஓகே. ஆஹ் இப்படிலாம் வந்து கமெண்ட்
அது யாரு கண்ணுக்கும் படாம நான் புதைச்சிடுறேன்.
அடிச்சிரு, ஓகேவா?
அது அது
இப்படிதான் வந்து நிறைய வந்து கமெண்ட் போடுறாங்க. அந்த கமெண்ட்லாம் பார்க்கும்போது ஆசையா இருக்கு, விருப்பம் என்னன்னா மக்கள் வந்து நமக்காக ஒரு ஞாபகம் வச்சு அஞ்சு கமெண்ட் ஆனா நூறு கமெண்ட் வந்திருக்குண்ணே, நூறு கமெண்ட் வந்திருக்கு,
இந்த மாதிரி அன்பு வச்சிருக்காங்க. அஞ்சு கமெண்டா இருந்தாலும் அது பெரிய விஷயம் தானே. இருபது இருபத்தஞ்சு கமெண்ட் வந்திருக்கு, நூறு கமெண்ட் வந்திருக்கு. அதுல இருபது இருபத்தஞ்சு கமெண்ட் பெயர்கள்
நூறா நூத்தி அறுபது கமெண்ட் வந்திருக்கு.
பரவாயில்லையப்பா. சரி, ஓகே, ரொம்ப நன்றி. கமெண்ட் போட்ட நல்லுள்ளங்களுக்கு நன்றி.
ஆமா, இது போல வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. தவறுகள், பிழை, சரி எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்க.
சரி, ஓகே. அடுத்ததாக நம்ம கொஞ்சம் தமிழ்நாட்டுல இருந்து கொஞ்சம் வெளியே போயிடுவோம் அரசியலை உற்று நோக்குறதுக்கு.
ஓகே.
ஓகேங்களா? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்.
ஆமா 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 ஆமா.
சரிங்களா? அவருக்கு வந்து எப்போ ஜாமீன் கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நிறைய டிஸ்கஷன்ஸ், டிபேட்ஸ் அதெல்லாம் போயிட்டு இருந்த நிலையில அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு ஜூன் ஒன்னாம் தேதி வரை இடைக்கால ஜாமீன் வழங்கி இருக்கிறது உச்ச நீதிமன்றம். ஜூன் இரண்டாம் தேதி கெஜ்ரிவால் மீண்டும் சரணடைய வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஜூன் இரண்டு மீண்டும் வந்து சரணடையணும், இடைக்கால ஜாமீன்.
எஸ், ஆமா, இடைக்கால ஜாமீன் தான். ஓகேங்களா? வந்து சரணடைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க, வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ரிசல்ட்டுக்கு முன்னாடி வந்துருங்க உள்ள அப்படின்ட்டாங்க. ஆ
இதற்கு வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த விடயம் வந்து எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம் இண்டி இண்டி கூட்டணி
இந்தி கூட்டணி ஒரே கூட்டணியில அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு இடைக்கால ஜாமீன் வழங்கியது மகிழ்ச்சி அளிக்கிறது, தேர்தல் நேரத்தில் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரி, நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம்.
எஸ்
வெளியே வந்து பாஜகவுக்கு எதிராக என்ன மாதிரி அரசியலை வந்து முன்னெடுக்க போறாரு கெஜ்ரிவால் அவர்கள், இல்ல அப்படியே சைலண்ட் ஆயிடுவாரா அப்படின்னு
அப்படின்னு இனிமேதான் நம்ம பார்க்கணும். இல்ல வயலண்டா பேசுவாரா அப்படின்னு அவர் வெளியே வந்ததுக்கு அப்புறமாக அவருடைய பேச்சை பொறுத்து.
அப்படின்னு நம்ம எடுக்கக்கூடிய அரசியல், அவருடைய நகர்வுகள், இதை வைத்து நம்ம வந்து கணிச்சிடலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து rahul gandhi அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் எழுதி தரேன், உத்தரப்பிரதேசத்துல பாஜக கூட்டணி படுதோல்வி அடையும்,
ம் என்னன்னு அப்படியா?
நாடு முழுவதும் பாஜகவின் தோல்விக்கு உத்தரப்பிரதேசம் தான் வழிகாட்ட போகிறது அப்படின்னு rahul gandhi சொல்லியிருக்கிறார்.
அப்ப யூபியில நாங்க தான் அப்படின்றாங்க இண்டி கூட்டணி, காங்கிரஸ் நாங்க தான்.
அங்கதான் நீங்க இங்க மட்டும் தோக்க போறது இல்ல, இந்தியா முழுக்க தோக்க போறீங்க
ம் இந்தியா முழுக்க தோக்க போறீங்க அப்படின்னு வந்து rahul gandhi அவர்கள் சொல்லியிருக்காங்க.
சொல்லியிருக்காரு. சோ அவருடைய
இவரும் சொல்லிக்கிட்டே இருக்காரு, பத்து வருஷமா சொல்றாரு. சரி, இந்த எலெக்ஷன்லையும் சொல்றாரு, கேட்டுவோம். என்னண்ணா என்ன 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 நினைக்கிறீங்க?
என்ன என்ன நினைக்கிறேன், நான் எதுவும் நினைக்கல. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு அவர் சொல்லியிருக்கிறாரு.
மகேசன் தீர்ப்பு. ம்
ஜூன் ரெண்டாம் தேதி தெரிய போகுது, அதுக்கப்புறம் நம்ம பாத்துக்கலாம். rahul gandhi அவர்களுடைய இந்த கருத்துக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எப்படி கமெண்ட்ஸ் போட வைக்கணும், நம்ம தான் வந்து ஆடியன்ஸை வந்து கமெண்ட்ஸ் போட தூண்டணும்.
சரி,
இது கமெண்ட்ஸ் போடுங்க, அது கமெண்ட்ஸ் போடுங்கன்னு சொல்லிட்டே இருக்கணும். ஆனா ரொம்ப சொன்னோம்னாலும் ஒரு டென்ஷனாகி வெளியே போயிடுவாங்க வீடியோ விட்டு.
வெளியே போயிடுவாங்க. அதனால வந்து
அதனால அப்படியும் சொல்லக்கூடாது, லைட்டா சொல்லணும்.
லைட்டா சொல்லி லைட்டா அப்படி வேற மாதிரி போயிட்டு இருக்கணும்.
ஓகேங்களா? சரி, ஓகே. இன்னொரு நியூஸ் வந்து என்ன அப்படின்னா, ஒடிசாவில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் ஐந்து லட்சம் பேரை ராமர் கோயிலுக்கு இலவசமாக அழைத்து செல்வோம் அப்படின்னு ஒருவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம் அப்படின்னு யார் அவரு?
தேர்தல் பிரச்சாரத்தில் அசாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வ சர்மா.
பெரிய வாயில் நுழையிலே இமந்த விஸ்வ சர்மாவா?
ஆமா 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 அப்படிதான் போட்டிருக்கு. எஸ், ஹிமந்த பிஸ்வ சர்மா வாக்குறுதி கொடுத்திருக்காரு.
பிஸ்வ சர்மா.
எஸ், அசாமுடைய முதலமைச்சர்.
ஓகே, அஞ்சு லட்சம் பேர் ஃப்ரீயா கூட்டு போவோம் ராம் மந்திருக்கு அப்படின்றாங்க அவங்க.
அஞ்சு லட்சம் பேரை நாங்க ஃப்ரீயா கூட்டிட்டு போறோம் எஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்க போகுது.
இதெல்லாம் மக்கள் நலன்ல வருதா?
மக்கள் நலன்ல வருதா இல்லையான்னு தெரியல. அந்த மக்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது.
அப்படி? ஆமா, எல்லாம் சொல்ல மாட்டாங்க இல்லையா?
உங்களுக்கு எஸ், கண்டிப்பா அந்த மக்கள் அதை எதிர்பார்ப்பாங்க. இந்த வாக்குறுதி கொடுத்தா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறத மனசுல வச்சுதான் அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ அங்கே ரிசல்ட்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஜூன் ரெண்டாம் தேதி வரை வெயிட் பண்ணுவோம்.
சரி, இப்ப என்ன நினைக்கிற நீ? பாஜக வந்து இந்தியா முழுக்க எவ்வளவு சீட்களை வந்து வின் பண்ணுவாங்க?
தெரியலங்க,
தெரியலையா? தெரியலன்னு சொல்றதுக்கு எதுக்கு நீங்க இருக்க? எதனா சொல்லு, எதனா சொல்லு.
நான் என்ன பிரசாந்த் கிஷோரா?
பிரசாந்த் கிஷோர் அவருக்கு தெரியுமா?
ஆ தெரியல,
ஆனா பிரசாந்த் கிஷோர் நம்ம ஒரு இன்டர்வியூ எடுக்கணுங்க, கண்டிப்பா எடுத்தே ஆகணும்.
எடுக்கணுமா? சரி நீ சொல்லு, நீ சொல்லு எத்தனை சீட் ஜெயிக்கும்?
எத்தனை சீட்டு? கண்டிப்பாக அவங்க முந்நூறு சீட்டுக்கு மேல ஜெயிப்பாங்க.
கன்ஃபார்ம், கன்ஃபார்மாக சொல்கிறேன்.
கன்ஃபார்ம் ஜெயிப்பாங்க. முந்நூறு சீட் கன்ஃபார்ம் ஜெயிப்பாங்க.
குறைஞ்சதுன்னா என்ன பண்ணுவ?
குறையாதுங்க, அடிச்சு சொல்றேன், குறையாது.
சரி ஓகே, இவன் சொல்றது உண்மையா இருக்குமா அப்படிங்கிறதையும் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆமா,
ஒரு விண்வெளி மையத்தை நாம் எல்லாரும் வெறும் கண்ணாலேயே பார்க்கலாம்.
வெறும் கண்ணால.
வெறும் கண்ணால பார்க்கலாம்.
விண்வெளி மையம் எங்க இருக்கும்?
விண்வெளி மையம் எங்க இருக்கும்? நம்ம கண் முன்னாடி இருக்கும்.
என்னங்க சொல்றீங்க?
நாசா தெரியுமா?
விண் நாசா நாசா தெரியாதே எனக்கு.
நாசா தெரியுமா தெரியாதா? நாசா தெரியாதா?
இஸ்ரோ தான் தெரியும்.
இப்ப நாசா, ஓஹோ அப்படி வரியா?
ஏன்னா இந்தியன் இஸ்ரோ தான் தெரியும் எனக்கு.
நாசாவை பத்தி கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சுக்க, ஓகேங்களா?
சரி,
ஸோ இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, சென்னையிலிருந்து சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தை இன்று இரவு வெறும் கண்களால் பார்க்கலாம். இரவு ஏழு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது மணியிலிருந்து ஏழு நிமிடங்கள் தென்படும் என நாசா அறிவிப்பு. எங்க போய் பார்க்கறது?
நாசா அறிவிப்பு.
இங்க இருந்து பார்த்தா தெரியுமா?
ஜென்ரலா எங்க இருந்தோம்னா பார்க்கலாம்.
எப்படி வானத்துல பார்க்கணுமா?
டைம் பாரு, ஏழுல இருந்து ஜீரோ ஒன்பது, அதாவது ஏழு பத்துக்கு கரெக்டாக ஆரம்பிங்க. அதுலேருந்து ஏழு நிமிஷம் பார்த்தீங்கன்னா விண்வெளி மேலே பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆரம்பிக்கல, அதுல இருந்து ஒரு ஏழு நிமிஷம்
போய் பார்த்துருவோம் இன்னைக்கு நைட்டு.
இன்னைக்கு போய் பார்த்துருவோம். கரெக்டா ஏழு ஒன்பதுக்கு மொட்டை மாடி போறோம்.
இந்த வீடியோவே பத்து மணிக்கு ரிலீஸ் ஆகும். எல்லாம் பார்த்துட்டு வந்து பார்க்க போறாங்க. ஏன்டா
இன்னைக்கு சீக்கிரம் ரிலீஸ் பண்ணுவோம்,
இதுக்காக சீக்கிரம் ரிலீஸ் பண்ணணும்னு கரெக்டாக ஆறரை மணிக்கு ரிலீஸ் பண்றோம்.
சீக்கிரம் ரிலீஸ் பண்ணிடுவோம். ஆறு மணிக்கு ரிலீஸ் பண்றோம்.
ஆ பண்ணிடலாம், நம்பு பண்ணிடலாம்.
பண்ணிடலாமா? சரி ஓகே, ரிலீஸ் பண்றோம். ஏழு பத்துக்கு மொட்டை மாடி போயிருங்க. மொட்டை மாடி போய் பார்த்தீங்கன்னா நாசா தெரியும்.
ஒருவேளை இந்த வீடியோ வந்து லேட்டா ரிலீஸ் ஆச்சுன்னா யார் யாரெல்லாம் வந்து அந்த விண்வெளி மையத்தை வந்து பார்த்தீங்களோ கமெண்ட் வந்து பதிவு பண்ணுங்க, எப்படி இருந்துச்சு, இல்லை எங்களுக்கு தெரியல, சிலர் வந்து தள்ளி விட்டு அவங்க பார்த்துட்டு போயிட்டாங்க, என்னது.
நாங்க பார்த்தோம் இப்படி இருந்துச்சு அந்த மாதிரி. அது என்ன இப்படியா வந்துட்டு போக போகுது மின்னல் மாதிரி. அதான் ஏழு நிமிஷம் இருக்குல்ல, நல்லாவே பார்க்கலாம்.
சரி ரைட்டு,
ஸோ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க,
நாங்க பார்த்துட்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு சொல்றோம் எப்படி இருந்துச்சு என்ன ஏது அப்படின்ட்டு.
எஸ் எப்படி இருந்துச்சு, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து பார்க்குறோம்.
ம் நீ தான் ஆறரை மணிக்கு சினிமாவுக்கு போறியே, ஸ்டார் படத்துக்கு, ஸ்டாருக்கு போறல்ல இல்லையா?
நான் போறேன்? சரி இல்லை போலப்பா.
போலையா?
ஆ ஆமாம், ஸ்டார் படம் வந்திருக்கு.
ஸ்டார் படம் வந்திருக்கான் தெரியுமா?
லைட்டாக சினிமா நியூஸையும் போட்டுக்கிறோம். இன்னைக்கு ரெண்டு புது படம் ரிலீஸ் ஆயிருக்குது. ஒன்று வந்து கவின் நடிப்பில் ஸ்டார், இன்னொன்று வந்து அமீர் நடிப்பில் அது என்ன படங்க, உயிர் தமிழுக்கு.
உயிர் தமிழுக்கே.
அமீர் நடிப்புனாலே கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாங்களேப்பா மக்கள், வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகிறாங்க இப்போ.
மக்கள் வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. போதை மன்னன் ஜாஃபர் சாதிக் அவர்களுடைய நண்பர் அமீரா, அவரை பற்றி பேசாதீங்க நண்பர்களே.
கொதிக்குதா நண்பரே?
கொதிக்கு அப்படியே டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ வந்து நம்ம அதுக்குள்ள போல, படம் ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு அப்படின்றத சொல்றோம்.
சரி, ஓகே. இல்லை போல உயிர் தமிழுக்குங்கிற படம், அவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னொரு பக்கம் ஸ்டார் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இந்த வார புது வரவுகள் இந்த இரண்டு படங்களும் தான். இந்த படத்தை நீங்க பார்த்தீங்கனாலும் எப்படி இருக்கு அப்படின்னு கமெண்ட்.
ம் கில்லி கூட ஜெயிச்சிருமா ரெண்டு போட்டி போட்டு.
வாய்ப்பு இல்லை.
கில்லி ஓடுது பாருங்க ஓட்டம், கில்லிக்கு வந்த வாழ்வு இருக்கு பாரு.
இருபது வருஷம் இருபது வருஷம் கழிச்சு வந்தும் என்ன புது படம் வரட்டும் என்ன வரட்டும், பாக்ஸ் ஆஃபீஸ் கிங்குன்னா தளபதி தான்.
ம் தளபதி தான், தளபதி தளபதி
அடிச்சுக்க இன்னொருத்தன் பிறந்தான் வரணும். ஜே
தளபதி ஜேவா.
ஜே ஜே தான்.
நான் ஒரு ரீல்ஸ் ஒன்று பார்த்தேன், அதெல்லாம் தளபதி என்ன சொன்னான்னு கமெண்ட் பண்ணுங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.